சற்று முன் csk பிளேயிங் லெவன் மாற்றம். csk அணியிலிருந்து விலகிய நூர் அகமது திடீர் ட்விஸ்ட், புதிய பிளேயர் யார்? அதாவது இந்த முறை மெகா ஏலத்தில் அனைவரும் ஆச்சரியப்படும் விதமாக csk அணி நிர்வாகம் ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் நூர் அகமது என இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களுக்காக இருபது கோடி ரூபாய் செலவிட்டிருந்தது. இதன் காரணமாக அவர்கள் நினைத்த சில வீரர்களை வாங்க முடியாமல் போனது. அந்த வகையில் தற்போது csk அணியில் வெளிநாட்டு வீரராக பத்திரானா மற்றும் கான்வே இருவரும் உறுதியாக விளையாடுவார்கள். மூன்றாவது வெளிநாட்டு வீரராக பேட்டிங் வரிசையை பலப்படுத்துவதற்கு ரச்சின் ரவீந்திரா விளையாட வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் தற்போது நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் தொடர் நாயகன் விருதை பெற்றிருக்கிறார். மேலும் இந்த நிலையில் நான்காவது வெளிநாட்டு வீரர் யார் என்பதுதான் பெரிய சிக்கல் நிலவி வருகிறது. இந்த இடத்திற்கு பத்து கோடி கொடுத்து வாங்கப்பட்ட நூர் அகமதுவை விளையாட வைக்க வேண்டும். அப்படி அவரை விளையாட வைக்கும் பொழுது புதிய பந்தில் பந்து வீசுவதற்கு வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை csk பிளேயிங் லெவலில் இருக்கிறது. இதன் காரணமாக அவருடைய இடத்திற்கு புதிய பந்தில் வீசக்கூடிய ஆல்ரவுண்டர் சாம் கரனை விளையாட வைக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினெட்டாவது ஐபிஎல் சீசனில் தனது csk பிளேயிங் லெவன் எதுவென அந்த அணியின் முன்னாள் வீரர் அம்பத்தி ராயுடு கூறியிருக்கிறார். இதில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கிய வீரரை அவர் கலட்டி விட்டிருக்கிறார். தற்போதுதான் இந்த விஷயம் தெரிய வந்து கிரிக்கெட் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது குறித்து அம்பத்தி ராயுடு பேசும் போது தொடக்க ஆட்டக்காரர்களாக டெவான் கான்வே, ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்க வேண்டும். இதற்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் ரச்சின் ரவீந்திரா, நான்காவது இடத்தில் தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி இல்லை, விஜய் சங்கர் மூவரில் யார் வேண்டுமானாலும் விளையாடலாம். ஐந்து மற்றும் ஆறாவது இடத்தில் சிவம் துபே மற்றும் சடேஜா விளையாட வேண்டும். இதற்கு அடுத்து ஏழாவது இடத்தில் தல dhoni, எட்டாவது இடத்தில் சாம் கரன். இதனைத் தொடர்ந்துதான் அஸ்வின், அன்சுல் கம்போஜ் மற்றும் பத்திரானா இருப்பார்கள். இம்பேக்ட் பிளேயரை பொறுத்தவரையில் தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு வேகப்பந்து வீச்சாளரையோ ஒரு சுழல் பந்து வீச்சாளரையோ எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார் அம்பத்தி ராயுடு. அதேபோல் ஐபிஎல் மெகா ஏலத்தில் மூன்று கோடிக்கு வாங்கப்பட்ட சிவம் துபே இதுவரை தொண்ணூற்றி ஐந்து ஐபிஎல் போட்டிகளில் இரண்டாயிரத்தி இருநூறு ரன்களுக்கு மேல் எடுத்துள்ளார். சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக அதிக ஸ்ட்ரைக் ரேட் கொண்ட ஆல்ரவுண்டர் சிவம் துபே மிடில் ஆர்டரில் முக்கியமானவராக இருக்கிறார். அவரை தவிர ஆல்ரவுண்டர் தீபக் ஹூடா csk அணியில் புதிய வீரராக சேர்க்கப்பட்டுள்ளார். அவர் மெகா ஏலத்தில் ஒன்று புள்ளி ஏழு கோடிக்கு வாங்கப்பட்டார். மேலும் ஆல்ரவுண்டர் சாம் கரன் மீண்டும் csk அணியில் இணைந்துள்ளார். அவர் ஏலத்தில் இரண்டு புள்ளி நான்கு கோடிக்கு வாங்கப்பட்டார். மேலும் ஐபிஎல் பேட்டிங்கில் மற்றும் பந்து வீச்சில் சாம் கரன் மிகவும் பிடித்தமான வீரராக பார்க்கப்பட்டு வருகிறார். ரவீந்திர ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஒரு பெரிய வெற்றி வீரராக பார்க்கப்படுகிறார். அவர் பதினெட்டு கோடிக்கு தக்க வைக்கப்பட்டார். குறிப்பாக csk துணிவுடன் தனது ஐபிஎல் வாழ்க்கையை தொடங்கிய ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு இது ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும். இவரும் அணியில் இருக்கிறார். நூர் அகமது, ரவீந்திர ஜடேஜா மற்றும் அஸ்வினுடன் இணைந்து அணியின் சுழல் பந்து வீச்சை வலுப்படுத்துவார். வேகப்பந்து வீச்சாளர் மதிசா பத்திரானா மற்றும் இடது கை வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமது csk அணியில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளார். மேலே குறிப்பிட்ட அனைவரும் csk பிளேயிங் லெவனில் இடம்பெறுவார்கள். இந்த நிலையில்தான் ஐபிஎல் மெகா ஏலத்தில் csk அணி பத்து கோடிக்கு வாங்கப்பட்ட நூர் அகமதுவை csk பிளேயிங் லெவலில் இடம்பெற வைக்கவில்லை. அவருக்கு மேலும் csk அணியில் முக்கியத்துவமும் கொடுக்கப்படவில்லை என்ற வருத்தத்தில் இருந்ததால் அவர் csk அணியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இது குறித்து csk நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி புதிய பிளேயர் யார் என்பதை தேர்வு செய்த பிறகு நூர் அகமது csk அணியிலிருந்து விலகுவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, csk அணியிலிருந்து விலகும் நூர் அகமது இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.